எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சாங் சூப்பராக வந்திருக்கு, சாங் சூப்பராக வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்லவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சாங்கை ஒரு நாளில் நாங்கள் எடுத்தோன்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எப்படி எடுத்தோன்றதும் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அண்டு எனக்கு ட்ரெய்லரில் ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம் என்னென்னா, யூஸ்வலி இந்த மேல் ஸ்லாப்புக்கு தான் ஒரு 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 கம்பீரம் இது இருக்கும். அந்த மேல் ஸ்லாப்புக்கு ஃபாலோயிங்காக நான் என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்குற ஒரு ஸ்லாப் அங்கே வந்திருக்கு. அப்பா சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ட்ரெய்லரில். அண்ட் மாப்பிள்ளை like super super, like பார்க்கும்போதே எனக்கு ஏற்ற மாப்பிள்ளை கரெக்ட் அப்படின்னு ஃபீல், ஒரு ஒரு பொண்ணும் ஃபீல் பண்ணுற அளவுக்கு அழகாக இருக்கீங்க ஸ்க்ரீனில். ஸோ அவரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணார் ஆக்சுவலாக. And to the entire team, நாங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறது, காலையில் பாலா சார் எங்களோட இபி, காலையில் வண்டியில் ஏறி ஷூட் ஸ்பாட்டுக்கு போயிட்டுருப்போம். ஃபோன் எடுப்பார், ஹலோ அப்படியா, சரி ஓகே, அப்படியே வண்டி திரும்புவோம், வேற எங்கேயோ போகும், ஒரு பிரச்சனை அங்கே சால்வ் ஆகும், ரிட்டர்ன் இப்படி போயிட்டு இருப்போம், அப்படியா இதோ ஹீரோயினை இறக்கி விட்டுட்டு வரேன். அவ்வளோ கூலாக ஹேண்டில் பண்ண ஒரு பர்சனை நானே ஷூட்ஸ் முடிச்சுட்டு கிளம்பும்போது, சார் வாழ்க்கையில் உங்களுக்கு கோவம் வருமா, கோச்சிக்கிட்டு என்ன பண்ணுறது, அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட வேண்டியது தான். இந்த ஒரு அவர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக பேசிட்டு போயிட்டாரு. பட் அதுதான் சொல்கிறேன், மேபி மைக்கில் உங்களுக்கு தெரியல, but my God his patience, the way அவர் ஒரு ஒரு பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணாரு, ரொம்ப பார்க்கறதுக்கு டீமில் குணேஷன் சார் சொல்லவே வேணாம். ஒரு ஷாட் போயிட்டு இருக்கும்போது அவரோட மனசுல அடுத்த ஷாட்ல என்னெல்லாம் வேணுன்றது அவர் பிளான் பண்ணி இந்த ஷார்ட் கட் பிளேபேக் பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி கூப்பிட்டு அசிஸ்டன்ஸ் கிட்ட சொல்லிடுவாரு, அடுத்த சீன் இப்படி வரப்போகிறது, இது வேணும் இது வேணும் இது வேணும், போய் ப்ரிப்பேர் பண்ண, நான் இதை முடிச்சுட்டு வரேன். ஸோ பேரலாக ஒரே டைம்ல ரெண்டு இடத்துல இருக்காரு. இந்த அளவுக்கு டேலண்டட் ஒரு டீமோட நான் ஒர்க் பண்ணேன்றது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. அண்ட் அதோட ரிசல்ட் தான் அந்த சாங். சிங்கிள் டேல மார்னிங் ஒரு 11க்கு ஆரம்பித்து நைட்டு 2க்குள்ளே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு அவுட்புட் வந்திருக்கு. பார்க்க எனக்கு இங்கே சிங்கரோட கண் கலங்குது, பக்கத்தில் உட்காந்துருக்கிற ஆக்டரோட கண்ணும் கலங்குது, ரெண்டு பேரும் இப்படி பார்த்துக்கிறோம், கண் கலங்குது இல்லை, ஆமாம் சூப்பராக இருக்குது. So we are so happy. And முக்கியமாக இந்த படத்தில் அட்லீஸ்ட் நான் நடித்த என்னோட ரோல் பற்றி சொல்லணுன்னா, சோஷியல் மீடியா இன்னைக்கு வந்து சும்மா பாத்ரூமில் உட்காந்து கூட ரீல்ஸை தான் நம்ம தட்டுவோம், எல்லாரும் பண்ணுவோம், நோ சொல்லாதீங்க. எல்லாரும் பாத்ரூமில் உட்காந்து இந்த தட்டுற ரீல்ஸால் எவ்வளோ பிரச்சனை வருது. ஒரு சோஷியல் மீடியாவில் ஹாய் அப்படின்னு ஒரு டிஎம் வருதுல எவ்வளோ பிரச்சனை வருது. அந்த ஒரு விஷயத்த ரொம்ப நல்லா போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கிற யூத்துக்கு கனெக்ட் ஆகும், because நம்ம எல்லாருமே அதில் இருக்கோம். ஸோ அந்த ரோல் எனக்கு பண்ண கிடைச்சதுலேயும் ரொம்ப ரொம்ப thanks. கரெக்டாக அந்த ஒரு ரோலுக்கு என்ன சூஸ் பண்ணதுக்கு. It is all in all ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தில். ஸோ நல்லா வந்திருக்கு, கனெக்டிங்கான நிறைய விஷயங்களும் இருக்குது. அண்ட் நீங்கள் ஆஸ் யூஷுவல் என்னோட நிறைய படங்களுக்கு ப்ரெஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த படத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். So thank you, thank you, thank you.
Hi, வந்திருக்க எல்லா ப்ரெஸ் மீடியாஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. And Director sir and producer sir, thank you so much for giving me the opportunity. And co artist எல்லாருக்குமே ரொம்பவே thanks. Because ஏன்னா ரொம்பவே பாசிட்டிவாக சப்போர்ட்டிவாக கூட ஆக்ட் பண்ணாங்க, கோஆப்ரேட் பண்ணாங்க. அண்ட் நீங்களும் படம் ட்ரைலர் பார்த்துருப்பீங்க, சாங்ஸும் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். சாரி, லேட்டாக சொல்கிறேன், ஷேர் மிஷா. And thank you so much. Support பண்ணுங்கள். உங்களால் தான் நெக்ஸ்ட் ஸ்டெப் நாங்கள் போக முடியும். So thank you so much. Support us. Bye.
நான் அதுக்கு முன்னாடி அசுரன், ஜெய்பீம், அப்புறம் விடுதலை அந்த மாதிரி சில படங்களை நடிச்சிருக்கேன். இந்த suppan படத்தில் ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் என்னோடய நன்றி. எங்கள் அழைப்பை ஏற்று வந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா மற்ற எல்லாருக்கும் thank you. படத்தில் கூட வேலை பார்த்த ஆர்டிஸ்ட் அப்புறம் மற்ற டெக்னீஷியன் எல்லாருக்குமே thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த சாயங்கால நேரத்தில் இந்த அரங்கம் நிறைய பேர் இல்லைனாலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று இவ்வளோ பேர் வந்ததுக்கு ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, சந்தோஷம். மேடையில் என் கூட உட்கார்ந்துருக்கக்கூடிய என்னுடைய தொழில சீனியர் ஆகட்டும், சக நண்பர்களாகட்டும், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். குகணேசன் சார்கிட்டருந்து, இயக்குனர் இந்த மாதிரி ஒருத்தர்கிட்டருந்து எனக்கு ஒரு கால் வந்திருந்தது. இந்த மாதிரி ஒரு படத்தில் இந்த மாதிரி ஒரு லீட் ரோல் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஒன் ஆஃப் the lead, ஒரு சின்ன போர்ஷனுக்கு நீங்கள் ஒரு லீடாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்போ எனக்கு கேட்ட உடனே என்ன தோணுச்சு அப்படின்னா, நான் வந்து ஆல்ரெடி டெலிவிஷனில் வந்து அவங்க சொன்ன சீன்ஸ்க்கு நான் ஆப்போசிட்டாக நடிச்சிட்ருக்கேன். நான் வந்து ரொம்ப ஃபன்னாகவும் காமெடியாகவும் என்டர்டெய்னராகவும் இப்போ டெலிவிஷனில் நடிச்சிட்டு வந்துட்டுருக்கேன். இது எப்படி தான் நமக்கு சூட்டபுளாக இருக்கும், இது ரொம்ப சீரியஸாக இருக்கே, சரி சூட்டபுளாக இருக்குமா அப்படின்னு எனக்கே ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க எல்லோரும் கொடுத்த அந்த சப்போர்ட்லேயும் அந்த ஆதரவுலையும் கொடுத்த தன்னம்பிக்கையிலையும் இதை நானே பண்ணி முடிச்சிருக்கேன்றது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக, பெருமையாக, சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி இன்னும் நிறைய பண்ணுவேன். இது சின்ன படம், பெரிய படம், இந்த படம் ஜெயிக்குது தோக்குது இதெல்லாம் தாண்டி எங்கள் 100 பேருக்கு மேலே, 150 200 பேருக்கு மேலே இந்த சின்ன தயாரிப்பாளர் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய வேலை கொடுத்துருக்காரு. இதனால் 100லேருந்து 200 குடும்பங்களுக்கு வந்து வரவு வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் வெளியில் கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இது மாதிரி இன்னும் நிறைய பேர் வருவாங்க. சினிமா என்றைக்குமே வாழும். ஸோ எப்பயும் போல் உங்களுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் கொடுத்து எங்களை வாழ்த்தி வழி அனுப்பணும்னு அன்புடன் கேட்டுக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கு நன்றி.
Good evening. எல்லாருக்கும் வணக்கம். And first of all, thank you so much for better opportunity for this movie. And special thanks to director sir and producer sir and this movie teams. இந்த மூவியில் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்த வினோத் அங்கிளுக்கு ரொம்ப thanks. அவங்க இங்கே இல்லை. Thank you uncle. And special thanks to director sir for இந்த மூவியில் சான்ஸ் மட்டும் இல்லை, நல்ல ஒரு சப்போர்ட்டும் தந்தது. ரொம்ப thanks. And நீங்கள் எல்லோரும் இந்த மூவி கண்டிப்பாக பார்க்கணும், பார்த்து சப்போர்ட் பண்ணணும். Thank you.
எல்லாத்துக்கும் வணக்கம். Suppan ரொம்ப நல்லா வந்திருக்கு.
டைரக்டர் சார் வந்து நெகட்டிவ்ல நிறைய பண்ணியிருக்கேன். பட் இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்தாங்க, ரொம்ப நன்றி சார். அப்புறம் ப்ரொடியூசர், ரெண்டே வார்த்தை தான். மதுரையில் சாப்பாடு ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆனால் எங்களுக்கு வந்து டெய்லி எனக்கும் பாலஹாசனுக்கும் கார் கொடுத்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்து டெய்லி நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி எந்த ப்ரொடியூசரையும் நான் பார்த்ததில்லை. அவ்வளோ நல்ல மனசு, எல்லாரையும் கூட இருக்கிறவங்களும் எல்லாம் எல்லாத்தையும் கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி பார்க்காம ஒரு தம்பி மாதிரி பார்த்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவர் மனசுக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் ரொம்ப நல்லா வரணும். அப்புறம் என் கூட நடித்த எல்லாருக்கும் ரொம்ப thanks, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மீடியா நீங்கள் தான் இந்த படத்தை கொண்டு போய் எல்லாத்துக்கிட்டையும் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
வணக்கம். வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நடிகர் சூரஜ்குமார் சொன்னாங்க, அது நடந்ததே ஒரு ஆக்சிடெண்ட் தான். So I am very happy. இந்த சாங் பார்த்துருப்பீங்க, அதில் மாப்பிள்ளையாக வந்திருந்தேன். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த குகன் சார் அண்ட் ப்ரொடியூசருக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலி நான் யதார்த்தமாக என்னோடய தம்பியை பார்க்க போன கேப்பில் அவங்க ஒரு ஆள் தேடிட்டு இருந்திருக்காங்க, மாப்பிள்ளை கெட்டப்பில் யாராவது பார்க்கலான்னு. ஸோ மிதுன் சக்கரவர்த்தி நம்ம தம்பி தான் இருந்துட்டு சூரஜ் என்னை ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. மிதுனுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அது எங்கே கொண்டு வந்து விட்டுருக்குன்னா, சூன் நானும் ஒரு பெரிய படத்தில் கமெண்ட்டாக இருக்கேன். ஸோ ஒரு ஆக்சிடெண்ட்டான ஒரு விஷயம் நம்பிக்கை வச்சு அதில் நம்ம பயணிச்சோன்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் அடையலாம். இந்த இருக்கிற ஒரு நாள் நான் இவங்க செட்டில் இருந்தேன். So I seen all their dedication right from Gayathri. அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு நடித்ததை கூட இருந்து பார்த்தேன். அண்ட் ஆல் ஆஃப் தெம், பாலஹாசனாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. Suppan ஒரு சமூக நீதியை பேசுகிற படம், பெண்கள் சேஃப்டியை பற்றி பேசுகிற படம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தேட்டர்ஸ்லேயே பாருங்கள். Definitely it be sure success. Thank you.
இந்த படத்தில் ஒரு ஷூட்டிங்க்கு முன்னாடி ஒரு 2 டேஸ் முன்னாடி தான் நான் கமிட் ஆனேன்னு நினைக்கிறேன். ஒரு கார் சர்வீஸ்க்காண்டி நான் மதுரை போயிருந்தேன். அப்பா கால் பண்ணுறாங்க, டேரக்டர் சாரை போய் பார்த்துட்டு வர சொல்லி. நானும் கேஷுவலாக போய் பார்த்து வரேன். நான் ஒரு 2 டேஸில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறோம் மிதுன். நான் செமஸ்டர் லீவில் இருந்தேன் மதுரையில், நான் சென்னையில் படிக்கிறேன். அப்படி ஸ்டார்ட் ஆன ப்ராஜெக்ட் தான் இது. ஆனால் ஆஃப்டர் the commitments இந்த ஃபிலிம் எல்லோரும் ஒரு ஃப்ரெண்ட்லியாக, ஒரு பிரதராக, கோ ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும், ப்ரொடியூசர் சாராக இருக்கட்டும், சூப்பராக ட்ரீட் பண்ணாங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு எனக்கு இந்த மூவியில். Thanks to everyone. Thank you.